Erode tiles and chemicals merchants அசோசியேஷனின் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா ஈரோட்டில் நடைபெற்றது. ஈரோடு தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு சங்கத்தின் கௌரவ தலைவர் லிங்கமூர்த்தி தலைமை வகித்தார். சங்கத்தின் தலைவர் ராஜமாணிக்கம் வரவேற்புரை நிகழ்த்தினார். ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் கே இ பிரகாஷ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பொன்விழா ஆண்டு மலரை வெளியிட்டார். அவர் பேசும்போது, இந்த சங்கத்தில் உள்ளவர்கள் அனைவரும் ஒற்றுமையோடு இருந்தால் மட்டுமே தங்களது கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். சங்க உறுப்பினர்களின் தொழில் சார்ந்த பிரச்சனைகளுக்காக தன்னை எந்த நேரத்திலும் அணுகலாம். தன்னால் முடிந்த அளவு பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி செய்வேன் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ராமராஜ் காட்டன் நிறுவன தலைவர் நாகராஜன், தி சென்னை சில்க்ஸ் இயக்குநர் விநாயகம் உள்ளிட்ட தொழிலதிபர்கள் மற்றும் சங்க நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
தொகுத்து வழங்க சொன்னாங்க. சரவணன் ஒரு வாரிசு, நான் ஒரு வாரிசு, என் தம்பி சரவணன் அவர் ஒரு வாரிசா. என் குடும்பம் அப்படிதான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு உழைப்பில் கஷ்டப்பட்டு அன்னைக்கு நாகராஜன் சொன்னதை கேட்டுட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்காங்கிறத நான் உண்மையாகவே நான் தொண்ணூற்றி மூணில் காலேஜ் சேர்ந்தேன். அப்போ தொண்ணூற்றி மூணில் யூபிஎல் வாங்கிட்டாங்க. சரவணன் தான் நிர்வாகம் அவ்வளோதான் சொன்னாங்க. உண்மையாலுமே மறக்க முடியல. நாகராஜன் எனக்கு தொடர்பே இல்லைங்க. கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பாகமாக இருந்து செஞ்சு கொடுக்கணும்னு விரும்புகிறேங்க. நம்மளுடைய அசோசியேஷன், நம்மளுடைய கெமிக்கல்ஸ் அசோசியேஷன் எல்லாம் மிகப்பெரிய ஒரு நூறு ஆண்டுகளை நூறு ஆண்டுகளை கடந்து தலைமுறைகளை கடந்து இது வெகு சிறப்பாக இந்த முன்னெடுத்து வரணும்னு கேட்டுக்கிறேங்க. இதில் இருக்கிற சிரமங்கள் நல்லாவே தெரியும். நான் இப்போ இடையில இப்போ கிட்டத்தட்ட இந்த ரெண்டு மூணு வருஷமா நான் பிஸ்னஸே பண்ணுறது இல்லைங்க. ஃபுல்லாகவே அரசியல் உள்ளே போனதுனால பண்ணுறதில்ல. அதனால் நீங்கள் ஒற்றுமை ரொம்ப முக்கியங்க. நமக்குள்ள ஒரு ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா தான் நம்ம வந்து அதாவது நான் சொ இப்போ இந்த இந்த நேரத்தில் நான் ஒரு எம்பியாக இருந்து சொல்லாமான்னு தெரியல. கெமிக்கல்ஸினுடைய கஷ்டம் ரொம்ப கஷ்டம். எல்லா டையிங் யூனிட்டும் வந்து டைஸ் டைஸுக்கு வந்து நம்ம கெமிக்கல்ஸ் கொடுக்குறோம், எல்லாம் பண்ணுறோம். வசூல், மார்ஜினு எல்லாமே குறைஞ்சிருச்சு. ஏன் அதாவது ஒரு முடியாத சூழ்நிலையில் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அது மாற்றம் மாற்றம் பண்ணுறதுக்கு நம்ம திருப்பூர் அசோசியேஷன் எல்லாம் வந்திருக்காங்க. எல்லாரும் ஒன்று சேர்ந்து, கரூர் அசோசியேஷன் எல்லாம் ஒன்று சேர்ந்து, ஏன்னா டெக்ஸ்டைலே நம்ம ஒரு அஞ்சு டிஸ்ட்ரிக்ட் தான் இங்கே வந்து அதிகமாக டையிங் யூனிட்ஸ் இருக்குது. நேற்று கூட பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையம்.